நீ வீட்டை விட்டு வெளியே போகும்போது உன்னுடைய உடையை நல்லா பாத்துக்கோ. மற்றவருடைய சிந்தைகளை கெட்ட வழிக்கு கொண்டு போகிற அளவுக்கு எந்த விதமான ஆபாசமான உடைகளும் தயவுசெய்து உடுக்க பெற்றோர்கள் அனுமதிக்காதீங்க. பிள்ளைகளும் அதுக்காக சாட்சியோட நீங்க ஜீவிங்க. சாட்சி ரொம்ப முக்கியம். எந்த வீட்டுக்குள்ளேயும் சாட்சி, அப்பா அம்மா நல்லா இருந்தா பிள்ளைங்களும் நல்லா இருப்பாங்க. சைக்காலஜி புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்க மனோ தத்துவ புஸ்தகத்துல, அப்பா அம்மா சரியில்லாத குடும்பத்துலதான் பிள்ளைகளும் அந்த மாதிரி போயிடுறாங்கன்னு கணக்கு போட்டிருக்கிறாங்க. அப்பா அம்மா ஜெபிக்கிறது இல்ல, அப்பா அம்மாவுடைய குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் தகராறு, பிள்ளைங்க அதை கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. பிள்ளைங்களும் அதே மாதிரி சிந்தையில அவங்க கடந்து போறாங்க. நீ ஜெபிக்கிற ஒரு மனுஷனா இருந்தா பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆபா ஆகாயுடைய ஆகாயுடைய புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் ஆ, ஆறாவது வசனம் நினைக்கிறேன். நீ என்னுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன்னுடைய பிள்ளைகளை மறந்தேன்னு எழுதப்பட்டிருக்குது. நீ என்னுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன்னுடைய பிள்ளைகளை மறந்தேன். நீ பைபிளை வாசிக்கிறத விட்டனா பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பாங்க. கர்த்தர் அவங்கள மறந்து போடுவார். உன்னுடைய பிள்ளை.